இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை தொடங்கியதும் கேள்வி நேரத்தை ஒத்திவைத்துவிட்டு அதானி விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் பகல் பன்னிரண்டு மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் அவை கூடியதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மீண்டும் அமளியில் ஈடுபட்டதால் நாள் முழுவதும் அவையை ஒத்திவைப்பதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்தார். இதேபோல மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சிகள் அதானி விவகாரத்தை எழுப்பினர். அப்போது பாரம்பரிய முறைப்படியே அவை நடத்தப்படும் என அவைத்தலைவர் ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார். இதனை ஏற்க மறுத்து உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் நாள் முழுவதும் அவை ஒத்திவைக்கப்பட்டது. சமூக வலைதளங்களில் விரும்பத்தகாத விஷயங்களை கட்டுப்படுத்த கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக பேசிய அவர், நமது நாட்டின் கலாச்சாரத்திற்கும் சமூக வலைதளங்களை உருவாக்கிய நாடுகளின் கலாச்சாரத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் உள்ளது எனவும், சமூக வலைதளங்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்து கடும் சட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து நாடாளுமன்ற நிலைக்குழு விவாதித்து முடிவெடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.